வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக அருள் செல்வி. தலைப்புச் செய்திகள். தலைநகர் தில்லியில் இன்று கூடுகிறது அனைத்து கட்சி கூட்டம். நாளை தொடங்கும் பட்ஜெட் கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்த நடவடிக்கை. கச்சா எண்ணெய் இறக்குமதியை குறைக்க எத்தனால் கொள்முதல் விலை 3% அதிகரிப்பு. மத்திய அமைச்சரவை ஒப்புதல். மகா கும்பமேளா கூட்ட நெரிசலில் சிக்கி 30 பேர் உயிரிழந்த விவகாரம். உத்தரப்பிரதேச தலைமைச் செயலர், காவல்துறை தலைவர் பிரயாக்ராஜில் இன்று ஆய்வு. இன்று மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி செல்கிறார் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி. டங்ஸ்டன் சுரங்க ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டதற்கு மக்கள் நன்றி தெரிவிக்கின்றனர். சென்னையில் கல்வி பயில வரும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என பெற்றோர்கள் அஞ்சுகின்றனர். தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi குற்றச்சாட்டு. பழங்குடியின மக்களுக்கான பிரதமரின் வீட்டு வசதி திட்டம் 108 கோடி ரூபாய் கூடுதல் நிதி ஒதுக்கி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு. சட்டவிரோத குடியேறிகளை அடைக்க குவாண்டனமோ பேயில் தனி சிறை கட்ட திட்டம். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவிப்பு. சூடானில் நிகழ்ந்த விமான விபத்து. இந்தியர் ஒருவர் உள்ளிட்ட 20 பேர் உயிரிழப்பு. டாடா ஸ்டீல் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டி 10வது சுற்று முடிவில் இந்தியாவின் குகேஷ் முன்னிலை.
விரிவான செய்திகள். தலைநகர் தில்லியில் அனைத்து கட்சி கூட்டம் இன்று நடைபெறுகிறது. நாளை தொடங்க உள்ள பட்ஜெட் கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்த அனைத்து கட்சியினரின் ஒத்துழைப்பை கோருவதற்காக இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது. மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அறிவிப்புகள், எதிர்க்கட்சிகளின் ஒத்துழைப்பு உள்ளிட்டவை குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2025-26 நிதியாண்டுக்கான பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை குடியரசுத் தலைவர் உரையுடன் தொடங்க உள்ளது. காலை 11 மணிக்கு இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்ற இருக்கிறார். நாளை மறுநாளான பிப்ரவரி 1ஆம் தேதி 2025-26 ஆண்டுக்கான மத்திய நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட உள்ளது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் அமர்வு பிப்ரவரி 13ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இரண்டாம் அமர்வு மார்ச் 10 முதல் ஏப்ரல் 4ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. கச்சா எண்ணெய் இறக்குமதியை குறைக்கவும் வேளாண் துறைக்கு ஊக்கமளிக்கவும் எத்தனால் கொள்முதல் விலையை 3% அதிகரிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மத்திய அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது கரும்பு மூலம் பெறப்படும் எத்தனாலுக்கான கொள்முதல் விலை திருத்தத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக தெரிவித்தார். எத்தனால் கலந்த பெட்ரோல் திட்டத்தின் கீழ் பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் மூலம் எத்தனாலை கொள்முதல் செய்யும் செயல் திட்டத்திற்கும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் அவர் கூறினார். இதன்படி சி வகை எத்தனால் மூலப்பொருள் லிட்டருக்கு 57 ரூபாய் 97 காசுகளும், பி வகை எத்தனால் மூலப்பொருள் லிட்டருக்கு 60 ரூபாய் 73 காசுகளும் விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார்.
देश में इकोनॉमी में बहुत बड़ा एक बेनिफिट हुआ है, किसानों के लिए भी फायदे में है, फॉरेन एक्सचेंज भी बचता है और एनवायरनमेंट को भी लाभ होता है। किसानों को केवल पिछले ही जो एथेनॉल सप्लाई ईयर यानी अक्टूबर तक सप्लाई होती है एथेनॉल की, उस ESY में 40,000 करोड़ रुपए का पिछले साल बेनिफिट हुआ है।
இதேபோல் பசுமை எரிசக்தியை பயன்படுத்தி முக்கிய கனிம வள தேசிய இயக்க திட்டத்திற்கும் மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டத்தை செயல்படுத்த 7 ஆண்டுகளுக்கு 34,300 கோடி ரூபாய் செலவிடப்பட உள்ளதாக அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது தகவல் ஒலிபரப்பு இணையமைச்சர் எல் முருகன் மற்றும் அதிகாரிகள் இருந்தனர்.
தலைநகர் தில்லியில் பாஜக ஆட்சியை பிடித்தால் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் அனைத்தும் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் நிறைவேற்றப்படும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். 70 உறுப்பினர்களை கொண்ட தில்லி சட்டப்பேரவைக்கு அடுத்த மாதம் 5ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்துள்ள நிலையில் பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி உள்ளிட்ட கட்சிகள் தங்கள் வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளன. தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ள நிலையில் கர்டர் நகரில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் narendramodi தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். ஏழைகளுக்கு புதிய வீடுகள், தில்லி நகர நவீனமயமாக்கம், ஒவ்வொரு வீட்டிற்கும் குடிநீர் இணைப்பு போன்றவை கிடைக்க வேண்டும் என்று தில்லி நகர மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்றும் அவற்றை பாஜக நிச்சயம் நிறைவேற்றித் தரும் என்றும் பிரதமர் உறுதியளித்தார்.
गरीब से गरीब घर में नल से जल पहुंच सकता है तो मेरे दिल्ली के भाई बहन मुझे बताएं, देश की राजधानी दिल्ली में ना नल से जल आता है और जहां आता भी है वो बताने लायक भी नहीं है। पीने की तो बात छोड़ो, साफ नहीं होता है। अगर भाजपा दुर्गम गांवों में पानी का नल पहुंचा सकती है।
குடியரசு தின விழாவில் பங்கேற்ற முப்படைகளின் பல்வேறு பிரிவுகள் பாசறை திரும்பும் எழுச்சிமிகு நிகழ்ச்சி புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. புதுதில்லியில் உள்ள விஜய் சதுக்கத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர்கள், மூத்த அதிகாரிகள், சிறப்பு பார்வையாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பாசறை திரும்ப குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெறும் நிகழ்ச்சியாக இந்த கண்கவர் நிகழ்ச்சி நடத்தப்படுவது வழக்கமான ஒன்றாகும். பேண்ட் வாத்தியங்கள் முழங்க முப்படை வீரர்கள் அணிவகுத்து சென்ற காட்சி காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது.
புதுதில்லியில் நடைபெற்ற 76வது குடியரசு தின அணிவகுப்பில் பங்கேற்ற அலங்கார ஊர்திகளில் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் சார்பில் பங்கேற்ற ஊர்தி சிறந்த அலங்கார ஊர்திக்கான விருதை வென்றுள்ளது. 76வது குடியரசு தின விழா கடந்த 26ஆம் தேதி தில்லி கடமை பாதையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பல்வேறு மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள், மத்திய அமைச்சகங்கள் மற்றும் துறைகள் சார்பில் பல்வேறு அலங்கார ஊர்திகள் அணிவகுத்து சென்றன. மகா கும்ப் 2025 என்ற தலைப்பில் உத்தரப்பிரதேச மாநில அரசின் சார்பில் பங்கேற்ற ஊர்தி சிறந்த அலங்கார ஊர்திக்கான விருதை வென்றது. திரிபுரா மாநிலத்தின் அலங்கார ஊர்தி இரண்டாவது பரிசையும், ஆந்திர மாநிலத்தின் அலங்கார ஊர்தி மூன்றாவது பரிசையும் வென்றுள்ளன. இதேபோல் மத்திய அமைச்சகங்களின் சார்பில் பங்கேற்ற பழங்குடியினர் நல அமைச்சகத்தின் ஊர்தி சிறந்த அலங்கார ஊர்திக்கான விருதை வென்றுள்ளது. இதில் இடம்பெற்றிருந்த ஜார்க்கண்ட் மாநில பைகா நடனத்தின் துடிப்பான செயல்திறனும் சத்தீஸ்கர் மாநில நாக்டாவின் தாள நடனங்களும் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. NVS-2 செயற்கைக்கோளுடன் இஸ்ரோவின் 100வது ராக்கெட்டான GSLV F-15 வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. 100வது ராக்கெட்டை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்திய இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். விண்வெளி ஆராய்ச்சியில் இது ஒரு புதிய மைல்கல் சாதனை என்றும், நமது விஞ்ஞானிகள் மற்றும் பொறியாளர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் செயல்திறனுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு என்றும் பிரதமர் பாராட்டியுள்ளார். விண்வெளி ஆராய்ச்சியில் இந்திய விண்வெளி ஆய்வு மையமான இஸ்ரோ தொடர்ந்து சாதனைகளை படைத்து வருகிறது. இதன் முக்கிய அம்சமாக மேலும் ஒரு மைல்கல் சாதனை படைக்கப்பட்டது. விண்வெளி ஆராய்ச்சிக்காக இஸ்ரோ பல்வேறு திட்டங்களின் அடிப்படையில் செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்தி வருகிறது. அந்த வரிசையில் தரை, கடல் மற்றும் வான்வழி போக்குவரத்தை கண்காணிக்கவும் பேரிடர் காலங்களில் துல்லியமான தகவல்களை அளிக்கவும் உதவும் NVS-2 செயற்கைக்கோள் GSLV F-15 rocket மூலம் சென்னையை அடுத்த ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. இதையடுத்து செயற்கைக்கோள் புவி சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது.
10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1, 0.
L40 stages are ignited.
Plus 5 seconds.
NVS-02 spacecraft at the intended geostationary transfer orbit is now injected and the mission is completed.
Stage performance normal.
Aerial.
இதன் மூலம் இஸ்ரோ விஞ்ஞானிகளின் 100வது ராக்கெட்டை விண்ணில் செலுத்தும் முயற்சி வெற்றி அடைந்துள்ளது. இதன் மூலம் இந்தியா சாதனை படைத்திருப்பதாக இஸ்ரோ தலைவர் வி. நாராயணன் பெருமிதம் தெரிவித்தார். இதுகுறித்து எமது செய்தியாளர் அன்பரசனுக்கு அவர் அளித்த சிறப்பு பேட்டியில், 1979ஆம் ஆண்டு முதன் முதலாக இஸ்ரோ தமது SLV-3 முதல் ராக்கெட் விண்ணில் செலுத்தியதாகவும் அந்த பயணம் தற்போது 100வது ராக்கெட்டாக தொடர்வதாகவும் தெரிவித்தார்.
Starting 1979, we had the first SLV-3 launch. After that, we have developed generations of launches, including ASLV, PSLV, GSLV, GSLVM3, SSLV. And with all these things, we have accomplished this mission. And through this rocket launches, we have accomplished important missions like Chandrayaan 1, Chandrayaan 2, Chandrayaan 3, Mars Orbiter landing mission, Mars Orbiter mission, and placing 104 satellite in a single mission, accomplishing space recovery experiment. Like that, lot of things are done. Not only that, communication satellites, navigation satellites, remote sensing satellite, satellite for disaster warning and management, satellite for earth observation, satellite for resource management. Lot of things have been done through this 100.
ISRO விஞ்ஞானிகளின் இந்த சாதனைக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்தர் சிங் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் 100வது ராக்கெட்டை விண்ணில் செலுத்தி மைல்கல் சாதனை படைத்த இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு வாழ்த்து தெரிவிப்பதாக கூறியுள்ளார். இதன் மூலம் இஸ்ரோ விஞ்ஞானிகள் இந்தியாவை மீண்டும் பெருமிதம் செய்திருப்பதாக புகழாரம் சூட்டியுள்ளார். சாதனை படைத்த இந்த தருணத்தில் இந்திய விண்வெளி துறையுடன் இணைந்திருப்பதை தாம் பெருமிதமாக கருதுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
மகா கும்பமேளா கூட்ட நெரிசலில் சிக்கி 30 பேர் உயிரிழந்த நிலையில் பிரயாக்ராஜில் உத்தரப்பிரதேச தலைமைச் செயலர், காவல்துறை தலைவர் ஆகியோர் இன்று ஆய்வு செய்கின்றனர். மௌனி அமாவாசையான நேற்று வழக்கத்திற்கு மாறாக அதிக அளவிலான யாத்ரீகர்கள் திரிவேணி சங்கமத்தில் கூடினர். அப்போது எதிர்பாராத விதமாக கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதில் 30 பேர் உயிரிழந்த நிலையில் மீட்பு படையினர் துரிதமாக செயல்பட்டு காயமடைந்த 60க்கும் மேற்பட்டோரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் சம்பவ இடத்தை நேரில் பார்வையிட்டு அறிக்கை தாக்கல் செய்யுமாறு உத்தரப்பிரதேச தலைமைச் செயலர், காவல்துறை தலைவர் ஆகியோருக்கு அம்மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உத்தரவிட்டுள்ளார். இதனையடுத்து இருவரும் இன்று பிரயாக்ராஜில் ஆய்வு செய்ய உள்ளனர். இதனிடையே சம்பவம் குறித்து நீதி விசாரணை நடத்தவும் முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கலாகிறது மத்திய பட்ஜெட்.
எட்டாவது முறையாக தாக்கல் செய்யும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். வரிச்சலுகை என்ன? வருமான வரி உச்சவரம்பு மாற்றம், விலை குறையும் பொருட்கள், விவசாயிகளுக்கு சலுகைகள், பொருளாதார அறிஞர்கள் பங்கேற்கும் சிறப்பு விவாதம். பட்ஜெட்டில் இடம்பெறும் முக்கிய அம்சங்கள் உடனுக்குடன். மத்திய பட்ஜெட் 2025 சிறப்பு நேரலை பிப்ரவரி 1ஆம் தேதி காலை 10 மணி முதல் காணத் தவறாதீர். உங்கள் டிடி தமிழில்.
செய்திகள் தொடர்கின்றன. வெளியூர்களிலிருந்து சென்னைக்கு கல்வி பயில வரும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என பெற்றோர் கருதுவதாக தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi குற்றம் சாட்டியுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் பொடாவூர் பகுதியில் பிரம்மகுமாரிகள் மையத்தில் AIWC அகில இந்திய மாதர் சங்கத்தின் 93ஆம் ஆண்டு மாநாடு நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய ஆளுநர் RN Ravi அனைத்து துறைகளிலும் பெண்கள் சாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். சென்னைக்கு கல்வி பயில வரும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என பெற்றோர் நினைப்பதாகவும் மாணவிகளும் அவ்வாறே கருதுவதாகவும் ஆளுநர் RN Ravi அப்போது குற்றம் சாட்டினார்.
With the tears in their eyes, they say, no, my parents will not let me go to Chennai because they feel this is not safe. So what will they do? This is a problem which is prevailing. How to make our city safe. There is a program Government of India has launched and is moving for a smart city, safe city program. But to make the city safe, to have adequate number of women's hostel in the cities, to enable so that the parents feel comfortable in letting their girl, their daughters go to the cities and work.
இதனிடையே சென்னை மயிலாப்பூரில் சுப்பு சுந்தரம் எழுதிய காசி கும்பாபிஷேகம் என்ற நூல் வெளியீட்டு விழாவிலும் ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், 800 வருடங்களுக்கு முன்பு முகலாயர்களின் படையெடுப்புகளால் காசிக்கு அச்சுறுத்தல் இருந்ததாகவும், இருப்பினும் 1000 ஆண்டுகளாக இந்தியா ஆன்மீக நாடாக விளங்கி வருவதாகவும் கூறினார். தார்மீக வழியில்தான் பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும் என்றும் சுயநலத்திற்காக பொருளாதாரத்தை ஈட்டக்கூடாது என்று ஆளுநர் RN Ravi அப்போது குறிப்பிட்டார்.
Whoever created wealth, it was not with a selfish motive. There's a difference between creating wealth and selfishness involved in that. They created wealth in a dharmic way. And when they created wealth, they shared the wealth. It is not that the wealth was, they all kept it confined to themselves for their personal or family goods. This has been the tradition.
பழங்குடியின மக்களுக்கான பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்திற்கு 108 கோடி ரூபாய் கூடுதல் நிதி ஒதுக்கி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இத்திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் குடியிருக்கும் தோடர், இருளர் உள்ளிட்ட 6 பழங்குடியினர்களுக்கு 60க்கு 40 என்ற வீதத்தில் மத்திய மாநில அரசின் பங்களிப்போடு வீடுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சமவெளி பகுதிகளில் கட்டப்படும் வீட்டிற்கான உதவித்தொகை மத்திய அரசின் 2 லட்சம் நிதி உதவியுடன் சேர்த்து 5,07,000-உம், மலைப்பாங்கான பகுதிகளில் கட்டப்படும் வீட்டுக்கு 5,73,000-உம் வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இதன்படி தமிழ்நாடு அரசு 108.71 கோடி ரூபாயை கூடுதல் நிதியாக விடுவித்து ஆணை வெளியிட்டுள்ளது. இன்று மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டிக்கு மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி செல்ல உள்ளார். டங்ஸ்டன் சுரங்க ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டதற்காக அப்பகுதி மக்கள் மத்திய அமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கின்றனர். முன்னதாக மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்தித்த கிராம மக்கள் பிரதிநிதிகள் குழு தங்கள் கிராமத்திற்கு வருமாறு அழைப்பு விடுத்திருந்தனர். அதனை ஏற்றுக்கொண்ட மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி இன்று மாலை மதுரை மாவட்டம் வல்லாளப்பட்டியில் பொதுமக்களை நேரில் சந்தித்து பேசுகிறார். மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டியை சுற்றியுள்ள கிராமங்களில் 5000 ஏக்கர் நிலப்பரப்பில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க மத்திய அரசு ஏல ஒப்பந்தம் கோரிய நிலையில் பல்லுயிர் தலமான அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் திட்டம் அமைக்கப்பட்டால் சுற்றுச்சூழல் மற்றும் ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று கூறி அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தலைமையில் அரிட்டாப்பட்டி போராட்டக் குழுவினர் தில்லியில் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்தித்தனர். அப்போது டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைப்பதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை ரத்து செய்வதாக மத்திய அரசு அறிவித்தது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ரன்னிங் எலெக்ஷன்ல கூட்டணி பிரேக் ஆகுது. 13 சீட்டு காங்கிரஸ்க்கு. அதில் ரன்னிங் எலெக்ஷன்ல கூட்டணி பிரேக் ஆகுது. ஆனாலும் 2 எம்பி ஜெயிக்கிறாங்க. உடனே நான் அதிமுக போறேங்கிறத கிளப்பி விட்டுருவாங்க. இது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருந்தது. அதுக்குண்டான வாய்ப்புகள் விரைவில் வரும்ன்ட்டு மேலிடம் சொல்லியிருக்காங்க, மாநில அளவுலையும் சொல்லியிருக்காங்க. ஆகையால் அந்த அங்கீகாரம் விரைவில் வருங்கிற நம்பிக்கையோட காத்திருக்கேன்.
செய்திகள் தொடர்கின்றன. உயிர்கவசமான தலைக்கவசம் அணிவதன் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் மாணவர்களுடன் மாநகர காவல் திட்டத்தை சேலம் மாநகர காவல்துறை தொடங்கியுள்ளது. குழந்தைகள் மூலம் பெற்றோரின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் தொடங்கப்பட்டுள்ள இத்திட்டம் குறித்து ஒரு விழிப்புணர்வு செய்தி தொகுப்பை காணலாம்.
முடியாது. ஒரு சிறிய விபத்து ஒருவரின் வாழ்க்கையையும் ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சியையும் நொடி நேரத்தில் புரட்டி போட்டு விடுகிறது. சேலம் மாநகரில் கடந்த ஓராண்டில் நிகழ்ந்த விபத்துகளில் தலைக்கவசம் அணியாத 144 பேர் தங்களது இன்னுயிரை இழந்துள்ளனர். இவர்களில் 32 பேர் இருசக்கர வாகனத்தின் பின்னால் அமர்ந்து சென்றவர்கள் என்பதை கண்டறிந்துள்ள சேலம் மாநகர காவல்துறை தலைக்கவசம் இல்லையெனில் சாவி இல்லை என்ற நூதன விழிப்புணர்வை தொடங்கியுள்ளது. வீட்டில் குழந்தைகள் சொல்வதை யாரும் தவிர்ப்பதில்லை. இந்த உளவியலை மையமாக வைத்து மாணவர்களுடன் மாநகர காவல் திட்டத்தினை சேலம் மாவட்ட ஆட்சியர் திருமதி பிருந்தாதேவி தொடங்கி வைத்தார். வீட்டிலிருந்து பெற்றோர் இருசக்கர வாகனத்தில் வெளியே செல்லும் போது தலைக்கவசம் இல்லையெனில் சாவி தரக்கூடாது என்ற விழிப்புணர்வுடன் பெற்றோரின் சாலை பாதுகாப்பு செயல்பாடுகள் குறித்து அவர்கள் குழந்தைகள் மதிப்பெண் அளிக்கும் வகையிலும் இத்திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இருசக்கர வாகனத்தில் செல்வோர் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்பதை காவல்துறையின் சோதனை மற்றும் அபராதத்திற்கு பயந்து செய்யாமல் தங்களின் நலனுக்காக என்பதை உணர வேண்டும் என்கிறார் சேலம் மாநகர காவல்துறை ஆணையர் பிரவீன்குமார் அபிநபு.
ஒரு காவல்துறை செக் பண்ணுவாங்க, ஃபைன் போடுவாங்க என்பதற்காக இல்லாமல் நம்ம உயிர் பாதுகாப்பு கருதி நம்ம ஹெல்மெட் அணியணும் என்ற ஒரு வாலண்டரி கம்ப்ளைண்ட்ஸ் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக மாணவர்கள் மூலமாக இந்த ஒரு மிகப்பெரிய கேம்பெயின் லான்ச் செய்யப்பட்டது. நோ ஹெல்மெட் நோக்கி மாணவர்கள் எல்லாருமே வந்து அவங்களுடைய குடும்பத்தினர் ரெண்டு பேருமே கண்டிப்பாக ஹெல்மெட் அணியணும், அதுக்கப்புறம் தான் சாவியை எடுத்து டூ வீலரில் பயணிக்கணும் என்ற ஒரு மெசேஜே மாநகரத்தில் இருக்கிற அனைத்து பள்ளி மாணவர்கள் மூலமாக அனைத்து குடும்பத்தினருக்கும் கொண்டு போய் சேர்க்கிறது தான் இதனுடைய முக்கியமான ஒரு நோக்கம்.
காவல்துறையின் வேண்டுகோளின்படி பெற்றோர் மற்றும் உறவினர்கள் யார் வாகனத்தை பயன்படுத்தினாலும் போக்குவரத்து விதிகளை கட்டாயம் பின்பற்ற செய்வோம் என மாணவர்கள் உறுதியளித்தனர்.
எங்கள் அம்மா அப்பா வெளியே வரப்பெல்லாம் இப்போ ஹெல்மெட் போடுறாங்களா இல்லையான்னு கண்டுக்க மாட்டேன். ஆனால் இப்போ தான் இப்போ என்ன நடந்துச்சுன்னு புரியுது. இனிமேட்டு எங்கள் அம்மா அப்பா வெளியே போகிறப்பெல்லாம் ஹெல்மெட் போட்டால் தான் சாவி தருவேன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரோட்டில் யாராட்ட போகிறாங்களோ அவங்ககிட்டயும் எடுத்து சொல்லுவேன்.
பேரண்ட்ஸ் சொந்தக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, இனிமேல் ஹெல்மெட் போட்டு தான் வண்டி எடுக்கணுன்ட்டு சொல்லுவோம்.
பயணத்தின் மகிழ்ச்சி அதன் பாதுகாப்பில்தான் இருக்கிறது. அவசரத்தையும் சாகசத்தையும் சாலையில் காட்டாமல் சாலை பாதுகாப்பில் அனைவருக்குமான பொறுப்புணர்வை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதே காவல்துறையின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.
இனி வருவது மாநில செய்திகள். திண்டுக்கல்லில் நடைபெற்ற மாநில அளவிலான சிறுதானிய உணவு திருவிழா பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. அங்குள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் அரசின் பல்வேறு துறைகள் சார்பில் இந்த திருவிழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் மாநில அமைச்சர்கள் ஐ. பெரியசாமி, பெரிய கருப்பன், சக்கரபாணி ஆகியோர் கலந்து கொண்டு நுகர்வோர் பாதுகாப்பில் சிறப்பாக செயல்பட்ட மாவட்டங்களுக்கும் நுகர்வோர் அமைப்புகளுக்கும் பரிசுகளை வழங்கினர். விழாவில் பேசிய அமைச்சர்கள் சிறுதானியங்களின் சிறப்பு அம்சங்கள் குறித்தும் உடல் ஆரோக்கியம் குறித்தும் எடுத்துரைத்தனர்.
இந்திய துணைக்கண்டத்தில் இரும்பின் பயன்பாட்டை உணர்ந்து படைக்கலன்கள், உணவு தொழிலுக்கான கருவிகள் உள்ளிட்டவற்றை உருவாக்கிய சமுதாயம் தமிழ் சமுதாயம் என மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், 5000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த பெருமையை தமிழ் சமுதாயம் பெற்றதாக குறிப்பிட்டார். வெம்பக்கோட்டை விஜயகரிசல் குளம் அகழாய்வு மூலம் மிகச்சிறந்த தொழில் வளர்ச்சி அங்கு இருந்ததை நம்மால் அறிய முடிகிறது என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் 6ஆம் வகுப்பு படிக்கும் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த அரசு பள்ளி மாணவர்கள் 3 பேர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். தெருவில் விளையாடிக் கொண்டிருந்த இந்த சிறுமிக்கு தண்ணீர் தாகம் எடுத்த நிலையில் தண்ணீர் குடிப்பதற்காக வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது இந்த 3 சிறுவர்கள் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டதாக பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் அங்குள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்ட 3 பேரையும் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்துள்ளனர். திருநெல்வேலி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோவிலில் தை அமாவாசையை ஒட்டி தீபத் திருவிழா நடைபெற்றது. 3 நாட்கள் நடைபெற்ற பத்ர தீப திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சாய சரட்சை பூஜை முடிந்ததும் மணிமண்டபத்தில் ஏற்றப்பட்ட தங்க விளக்கிற்கு அர்ச்சனை மற்றும் ஆரத்தி நடத்தப்பட்டது. பின்னர் சிவாச்சாரியார்கள் தங்கள் விளக்கை ஊர்வலமாக மூலஸ்தானத்திற்கு எடுத்து சென்றனர். அங்கு பூஜைகள் நடத்தப்பட்டு பத்திர தீபம் ஏற்றப்பட்டது. பின்னர் கோவில் வளாகம் முழுவதும் பக்தர்கள் அகல் விளக்குகளை வரிசையாகவும் பல வடிவங்களிலும் ஏற்றி வைத்தனர். இதனால் தீப ஒளியில் கோவில் வளாகம் முழுவதும் ஜொலித்தது. மகா கும்பமேளாவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பலர் உயிரிழந்ததை அடுத்து காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் ராஜகோபுரத்தில் மோட்ச தீபம் ஏற்றப்பட்டது. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் இந்த கும்பமேளாவில் நிகழ்ந்த அசம்பாவிதத்தில் பலர் உயிரிழந்துள்ள நிலையில் அவர்களது ஆன்மா சாந்தி அடையவும் பாதிக்கப்பட்டோர் விரைந்து குணமடைய வேண்டியும் மோட்ச தீபம் ஏற்றுமாறு காஞ்சி சங்கராச்சாரியார் விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் உத்தரவிட்டதன் பேரில் மோட்ச தீபம் ஏற்றப்பட்டதாக கோவில் நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களுக்கு 7 மாத ஊதியத்துடன் கூடிய விருப்ப ஓய்வு திட்டத்தை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதுகுறித்து மனிதவளத்துறைக்கு அவர் அனுப்பியுள்ள கடிதத்தில் பிப்ரவரி 6ஆம் தேதிக்குள் பணிவிலகும் ஊழியர்களுக்கு இந்த சலுகைகள் அளிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருப்பதுடன் வருங்காலத்தில் ஆள்குறைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி பிப்ரவரி 6ஆம் தேதிக்குள் பணி விலகும் ஊழியர்களுக்கு செப்டம்பர் 30ஆம் தேதி வரையிலான 7 மாத ஊதியம் வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இதனிடையே சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அடைக்க ஏதுவாக கியூபாவின் குவாண்டனமோ பேயில் உள்ள அமெரிக்க கடற்படை தளத்தில் 30,000 பேர் தங்கும் வசதி கொண்ட தனி சிறை அமைக்கப்படும் எனவும் அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்காவின் 47வது அதிபராக குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றது முதல் நிர்வாக ரீதியாக பல்வேறு அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
சூடானில் சிறிய ரக விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களேயே விமான நிலையத்திற்கு அருகிலேயே கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதில் இந்தியர் உட்பட 20 பேர் உயிரிழந்தனர். தெற்கு சூடானிலிருந்து தலைநகர் ஜூபா நோக்கி புறப்பட்ட இந்த விமானம் விமான நிலையத்திலிருந்து 500 மீட்டர் தொலைவிலேயே விபத்துக்குள்ளானதாகவும் அதில் எண்ணெய் நிறுவன ஊழியர்கள் பயணம் செய்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மொத்தம் 21 பேர் பயணம் செய்ததாகவும் ஒருவர் உயிர் தப்பியதாகவும் அந்நாட்டு அமைச்சர் கூறியுள்ளார். உயிரிழந்தவர்களில் சீனாவை சேர்ந்த 2 பேர், ஒரு இந்தியரும் இடம்பெற்றுள்ளனர். டாடா ஸ்டீல் செஸ் தொடரில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் 10ஆம் சுற்றில் வெற்றி பெற்றுள்ளார். நெதர்லாந்தில் நடைபெற்று வரும் இந்த தொடரில் 10ஆம் சுற்று ஆட்டத்தில் அவர் டச் நாட்டு கிராண்ட் மாஸ்டர் மேக்ஸ் வார்வடாமை எதிர்கொண்டார். இதில் கருப்பு காய்களுடன் விளையாடிய குகேஷ் தனது 27வது நகர்வில் வெற்றியை பதிவு செய்தார். இந்த வெற்றியின் மூலம் இந்த தொடரில் குகேஷ் முன்னிலையில் இருக்கிறார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை 11 மணிக்கு. வணக்கம்.